jsk-க்கும் நம்ம போரல் ராயல் அன்றைக்கி வந்து ஒரு சரியான ஒரு மேட்சாக இருந்துச்சு. ஆனால் கம்மியான ஸ்கோர் தான். எப்படி சொல்கிறது, நம்ம jsk என்ன தான் மேட்ச்சில் தோற்று இருந்தாலும் நான் ஜெயிப்பாங்கன்னு இதெல்லாம் எதிர்பார்த்தாங்க. நான் அந்த எதிர்பார்க்க இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பேட்டிங் வந்து ஆடல நம்ம jsk பொறுத்த வரைக்கும். Bairstow மட்டும் மேட்ச்சில் அந்த இன்னிங்ஸ் ஆடலைன்னா கண்டிப்பாக jsk வந்து 60-70 ரன் தான் அடிச்சிருப்பாங்க. அதுதானே உண்மை. ஏன்னா 60 ரன் அடி ஒரு குரூஷியல் டைமில் ஒரு பங்களிப்பு கொடுத்து டீமுக்காக தனித்து போராடினார். ஏன்னா அவர் இல்லைனா கண்டிப்பாக அந்த ஸ்கோரே வந்திருக்காது. ஏன்னா எல்லாருமே விக்கெட் விடும்போது நம்ம ஃபாஃப், நம்ம டூப்ளசி, நம்ம டிவில்லியர்ஸு எல்லா விக்கெட் விடும்போது இவர் நின்று ஆடினால தான் ஸ்கோரே வந்துச்சு. இல்லை ரொம்ப மோசமான ஒரு தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. 6 விக்கெட் விஷயத்தில் என்ன தான் நம்ம போரல் வெற்றி பெற்றாலும் jsk தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அந்த ஸ்கோர் வந்ததுக்கு காரணமே நம்ம Bairstow தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 ரன்னு 20 ரன் அடிச்சிருந்தாலே கன்ஃபார்மாக ஒரு சொல்கிறது கிட்ட போய் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாஸ்ட் ஓவரில் வந்து 6 அடிச்சு தான் ஃபினிஷ் பண்ணாங்களே அந்த பாலை வந்து ஒரு 30 ரன் இருந்துச்சுன்னா அந்த ஒன்று 5 பால் வெளியே இருந்திருக்கும், ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டமான 147 ரன் தான் அடித்தாங்க. இருந்தாலும் பாருங்க, நம்ம பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு கம்பேக் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.